தமிழ் சினிமாவில் நடிப்புக்கெல்லாம் முன்மாதிரி என்றால் அது சிவாஜி கணேசன் தான். கொஞ்சமாக நடித்து விட்டாலே ஆமா இவர் பெரிய சிவாஜி கணேசன் என்று சொல்வதுண்டு. எம்ஜிஆரும் சிவாஜியும் சமகாலத்தில் உச்சம் தொட்ட நடிகர்கள் தான் என்றாலும் அரசியலில் எம்ஜிஆர் தொட்ட உயரத்தை சிவாஜியால் தொட முடியவில்லை. ஆதலால் தான் புதிதாக கட்சி தொடங்கும் ஒவ்வொருவரும் எம்ஜிஆரை முன்மாதிரியாக காட்டுகின்றனர். அது சரி, தமிழக அரசியல் வரலாற்றில் ஐம்பதுகளுக்கு பிறகு நடிகர்களால் அதிக அளவில் பட்டி தொட்டி எங்கும் சென்று சேர்ந்த திராவிட இயக்கத்தில் தான் சிவாஜியும் இருந்தார். ஆனால் எம்ஜிஆர் என்ற மூன்றெழுத்து உச்சரிக்கப்பட்ட அளவு சிவாஜியால் ஏன் ஜெயிக்க முடியவில்லை என்று பலருக்கும் தோன்றலாம். சினிமாவில் எம்ஜிஆர் எப்படி மாசோ, சிவாஜி கணேசன் கிளாஸ். சிவாஜி கணேசன் நினைவு நாள் அன்று அவரது அரசியல் வாழ்க்கை குறித்து சற்று விவரிக்க முயல்கிறது இந்த சிறப்பு தொகுப்பு. தமிழ் சினிமாவில் சிவாஜி என்கிற நடிகரை தாண்டி நடிக்க ஆளே இல்லை. அத்தனைக்கும் என்சைக்ளோபீடியாவாக இருக்கிறார் சிவாஜி. இன்று எல்லோரும் சிவாஜி என்று கொண்டாடப்படும் அவர் பெயர் கணேசன். பராசக்தி தான் அவரது முதல் படம் என்பது தெரிந்திருக்கும். அதில் சிவாஜி அனல் தெறிக்க பேசும் வசனம் கூட அனைவருக்கும் தெரிந்திருக்கும். ஆனால் அண்ணா எழுதிய சிவாஜி கண்ட இந்த இந்து ராஜ்யம் என்ற நாடகத்தில் நடித்ததன் மூலமாக கணேசனுக்கு சிவாஜி கணேசன் என்ற பெயர் பெரியாரால் வைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அண்ணாவால் துவங்கப்பட்ட திமுகவில் பல தளபதிகள் இருந்தாலும் தங்களது திரைப்படங்கள் மூலமாக திமுகவையும் அதன் சித்தாந்தங்களையும் கொண்டு சேர்த்ததில் பிரபலமானவர்கள் தான் அது எம்ஜிஆர், சிவாஜி தான். கட்சி தொடங்கிய பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றில் எம்ஜிஆர் திமுகவில் இணைந்தார் என்றால் கட்சி தொடங்கும் போதிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு வரை திமுகவின் அபிமானியாக இருந்து பிறகு அங்கிருந்து வெளியேறினார் சிவாஜி கணேசன். தொடர்ந்து சில ஆண்டுகளுக்கு திரைத்துறையில் முழு கவனம் செலுத்தியவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு அறுபத்தி நாலாம் காலகட்டத்தில் காமராஜர் ஈர்க்கப்பட்டு காங்கிரஸ் அபிமானியாக மாறினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு திமுகவின் ஆட்சி கட்டிலில் அமர்ந்த எம்ஜிஆர் ஒரு பக்கம் பரப்புரை செய்தால் காங்கிரஸ் மீண்டும் ஆட்சிக்கு வர வைக்கும் முயற்சியில் பிரச்சார பீரங்கியாக பரப்புரை செய்தார் சிவாஜி கணேசன். தேர்தலில் தோல்வியே கிடைத்த போதும் காங்கிரஸில் பயணித்த அவர் கட்சி இரண்டாக உடைந்த போது காமராஜர் பக்கமே நின்றார். எனினும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு காமராஜரின் மறைவுக்கு பிறகு இந்திரா காங்கிரஸில் உறுப்பினரானவர் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஓராண்டு ராஜ்யசபா உறுப்பினராகவும் இருந்தார். முன்னதாக தேர்தல் களத்தில் எம்ஜிஆரும் சிவாஜியும் வார்த்தையால் யுத்தத்தை நடத்தி முடித்தனர். நாடாள கலைஞர் இருக்கிறார், நடிப்பதற்கே போகட்டும் எம்ஜிஆர் என்றெல்லாம் முழங்கிய சிவாஜி எம்ஜிஆரின் மறைவுக்கு பிறகு அதிமுக ஜானகி அணியோடு கூட்டணி வைக்க கோரினார். அதை நிராகரித்த ராஜீவ்காந்தி ஜெயலலிதா அணியோடு போட்டியிட ஏற்பட்ட மனக்கசப்பால் கட்சியில் இருந்து விலகினார். அதோடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு தமிழக முன்னேற்ற கழகம் என்கிற கட்சியை உருவாக்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் அதிமுக ஜானகி அணியில் ஐம்பது இடங்களை பெற்று போட்டியிட்டார். அத்தனை தொகுதியிலும் தோல்வியை மிஞ்ச கட்சியை கலைத்துவிட்டு அரசியல் இருந்து ஒதுங்கினார். தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஜனதா தளத்தின் தமிழக தலைவராக பதவியேற்ற சிவாஜி கணேசன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றாம் ஆண்டு தேர்தலில் திமுக கூட்டணியில் அங்கம் வகித்தார். அந்த தேர்தலில் இருநூத்தி இருபத்தஞ்சு தொகுதிகளில் வெற்றி வாகை சூடிய அதிமுக ஆட்சியை பிடித்தது. திமுக கூட்டணி படுதோல்வி அடைந்த நிலையில் அத்தோடு அரசியலுக்கு முழுக்க போட்டு ஒதுங்கினார் சிவாஜி. சர்வதேச அளவில் செவியாளர் விருது, தேசிய அளவில் பத்ம விருதுகள், தாதா சாஹேப் பால்கே விருது உள்ளிட்டவற்றை வாங்கி குவித்த சிவாஜி கணேசனால் அரசியல் களத்தில் மட்டும் வெற்றி எட்டி பிடிக்க முடியவில்லை. பராசக்தியிலிருந்து தேவர் மகன், படையப்பா வரை சிவாஜி நடிப்பு ஒவ்வொரு அசைவுகளையும் கொண்டாடி தீர்க்கும் தமிழ் சமூகம் அவர் அரசியலில் தோற்றபோதும் தூற்றியதில்லை. அந்த அளவுக்கு அன்பை பெற்று என்றென்றும் கொண்டாடப்படும் தமிழ் சினிமாவின் தலைமகனாக திகழ்கிறார் சிவாஜி கணேசன். அவரது அவரது நினைவுகளை எல்லாரும் நினைவு கூறிட்டு இருக்காங்க. இதை பற்றி உங்கள் கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.